உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, அவுள் தயிர் செய்கிறோம் நம்ம. இந்த அவுள் தயிர் ரொம்ப செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த அவுள் தயிர் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதே போல் அவுள் லெமனும் நம்ம இதில் செய்கிறோம். இது நவராத்திரி, இது போல் பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி பண்டிகைகளுக்கு இது வந்து நம்ம நெய்வேத்தியமாக செஞ்சு வைக்கலாம். ஸ்கூலுக்கும் ஆஃபீஸுக்கும் லஞ்சுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அது செய்கிறதுக்கு நம்ம முதல்ல சிகப்பரிசி அவுள் வந்து ஒரு கப்பு, அதாவது முப்பது கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்ல அவுளை எடுத்துக்கிறோம், சிகப்பரிசி அவுளை. இந்த அதுக்கப்புறம் அதே முப்பது கிராம் அளவுக்கு வெள்ளைய அவுள் வந்து வெள்ளையாக இருக்கக்கூடிய அவுள் எடுத்துக்கிறோம், நார்மலாக கிடைக்கக்கூடிய அவுள். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு ஒரு காய்ந்த மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும், அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு கருப்பு உளுந்து கலந்தது எடுத்து வச்சுக்கிறோம். அதே போல் லெமனில் அவுள் போட்டு செய்கிறதுக்கு திராட்சை வந்து ஒரு அஞ்சு கிராம், முந்திரி அஞ்சு கிராம், அதே கடலை பருப்பு அஞ்சு கிராம், ரெண்டு காய்ந்த மிளகாய் உடச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ முதல்ல நம்ம சிகப்பரிசி அவலில் ஒரு கிண்ணத்தில், நல்லா அகலமான கிண்ணத்தில் போட்டுடுறோம், எடுத்து சேர்த்துக்கிறோம். சேர்த்து இந்த அவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைட்டாக அதை வந்து ஊற வைக்கணும். அப்படியே பார்த்திங்கன்னா அப்போ தான் நமக்கு அந்த தயிர் கலக்கும்போது அது கொஞ்சம் நல்லா இலகுவாக வரும். அதனால நம்ம தண்ணி ஊற்றி இதை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறோம். இந்த மாதிரி ஊற வச்ச பிறகு இது நல்லா ஊறி போய் நல்லா மொது மொதுன்னு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி மாதிரியே ரைஸ் மாதிரியே வரும். அதுக்காக இதை நல்லா இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கலந்து விட்டுறோம் இந்த மாதிரி. அதே போல் தயிர் சாதம் எப்படி குழைவாக இருக்குமோ அந்த மாதிரி குழைவாக வர்றதுக்காகவும் இந்த தண்ணி ஊற்றி இதை நல்லா அதை கொதிக்க வச்சு சுடுதண்ணி கொ நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஆறுன பிறகு ஊற்றணும் இதை. இந்த மாதிரி நம்ம இதை கலந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்ச பிறகு ஒரு கப்பு, அதாவது நூறு எம்எல் அளவுக்கு உள்ள தயிர் வேணும். இதுக்கு நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். அதே டைமில் ரொம்ப புளிப்பாக இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி தயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரெண்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த தயிரை வந்து இந்த பார்த்திங்கன்னா அவுள் நல்லா உள்ளே இழுத்துக்கும். உழு இழுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டி ஆகும். இந்த சிகப்பரிசி என்ன செய்யும்னா அந்த தயிரை உள்ளே இழுத்துக்கிட்டு அப்படியே கெட்டி ஆகிக்கிட்டே இருக்கும், இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா குழைய நல்லா குழைய இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கலக்கிறது தான், இது கலக்கிறதுல மட்டும்தான் நமக்கு வேலையை. இந்த அவளை நல்லா பார்த்திங்கன்னா தயிரை ஊற்றி தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. அது குழைய வரணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பை சேர்த்துங்க. உப்பை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள்.
மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதம் மாதிரி நல்லா குழையாக வந்துடும். இந்த மாதிரி இதை நல்லா கலந்து தயிரை நல்லா அவுளையும் தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து இதை ரெடி பண்ணி அப்படியே வச்சுருக்கணும். ஒரு கிண்ணம், அந்த கிண்ணத்துலேயே இதை வச்சுருங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி அந்த கிண்ணத்தில் இது மாதிரி வச்சுட்டுக்கணும். இந்த அவுள் தயிர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒட்டு மாங்காய், இந்த மாதிரி ஒட்டு மாங்காயை கீற்று அப்படியே ரெண்டு கீற்று மட்டும் வெட்டி எடுத்துங்க. ரெண்டு கீற்று எடுத்துக்கிட்டால் போதும். இந்த ரெண்டு கீத்தையும் நம்ம அப்படியே நல்லா நைஸாக வெட்டணும். அதான் பச்சை மாங்காய், நல்ல மாங்காயை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த நாட்டு மாங்காய் போடாதீங்க, அது ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஒட்டு மாங்காய் போட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அந்த தயிரோடையும் அவளோடையும் சேர்த்து அதை மென்று சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இந்த மாதிரி வெட்டி நல்லா நைஸாக அப்படியே வெட்டிங்க. நைஸாக இந்த மாங்காவை ஸ்லைஸாக இந்த மாதிரி தூளாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி தூளாக வெட்டி நம்ம கலந்து வச்சுருக்க அவுள், அதே போல் பார்த்திங்கன்னா தயிரும் சேர்த்து கலந்து வச்சுருக்க இந்த வெட்டின மாங்காயை அப்படியே அந்த அவுளில் சேர்த்துங்க. இந்த மாதிரி தூளாக வெட்டியிருக்கும், இதை அப்படியே அவுளில் சேர்த்துடணும். இந்த மாதிரி அவுளில் சேர்த்த பிறகு ஒரு பச்சை மிளகாய், நல்லா நீட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இதையும் நல்லா நைஸாக வெட்டுங்க. அப்படியே தூளாக வெட்டணும். இந்த மாதிரி தூளாக வெட்டி இந்த பச்சை மிளகாயையும் இந்த மாதிரி தூளாக வெட்டின பிறகு இந்த பச்சை மிளகாயும் அள்ளி அந்த அவுளில் போட்டுருங்க. இந்த அவுளில் சேர்த்துங்க, மாங்காயோடு சேர்த்துருங்க. மாங்காயோட இந்த பச்சை மிளகாய் இதுதான் இதுக்கு காரம். இந்த புளிப்பு காரம் அந்த தயிர் இதெல்லாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மென்று சாப்பிடும்போது. இப்போ இதுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சை தூளாக வெட்டி நல்லா தூளாக வெட்டிக்குங்க. இதை எண்ணெயில் போட்டு வதக்க வேண்டியதெல்லாம் இல்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு இதை நல்லா வதக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தூளாக அரிஞ்சு அதை இந்த இஞ்சை அந்த அவுளோடு பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சை மிளகாயோட இந்த அவுளோடு சேர்த்துருங்க. இப்போ இந்த மாதிரி இதை சேர்த்து இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த தயிர் அவுள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி அது மிக்ஸாக இருந்தால் தான், நல்லா கலந்துருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும்போது அதை அப்படியே மென்று சாப்பிடும்போது இந்த மிளகாய், அந்த இஞ்சி, அந்த மாங்காய், இந்த அவுள் தயிரெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு சாப்பிட சாப்பிட திகட்டாத அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி அந்த மாங்காய் இஞ்சி இதெல்லாம் சேர்த்தும் போது கொஞ்சம் தண்ணி விட்டு திரும்பவும் அதை நல்லா குழைய நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா குழைய கலக்கணும்.
இந்த மாதிரி நல்லா குழைய கலக்கி எடுத்து வச்ச பிறகு அடுப்பை பற்ற வச்சு ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு, நல்லா எண்ணெய் நல்லா சூடு வரணும். சூடு வந்த பிறகு நம்ம கடுகும் கருப்பு உளுந்தும் அந்த எண்ணெயில் போட்டுருங்க. போட்டு அது நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சு இந்த கடுகெல்லாம் நல்லா வெடிக்கணும். அப்படி வெடிக்கும்போது அதில் காய்ந்த மிளகாய் நம்ம எடுத்து வச்சுருக்க உடச்சி வச்சுருக்க அந்த காய்ந்த மிளகாயை போட்டுங்க. இந்த காஞ்ச மிளகாய் போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும். கறியை விட்டுறக்கூடாது. பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை போட்டு அந்த கருவேப்பிள்ளையும் நல்லா பொரிஞ்சோன்னே அதை அப்படியே எடுத்து நம்ம தயிர் அவுள் கலந்து இருக்க நல்லா குழைய கலக்கி வச்சுருப்போம். மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த அவுளில் இதை கலந்துருங்க. அப்படியே அந்த தாளிப்பை அது மேலே கொட்டிடுங்க. இந்த மாதிரி அது மேலே கொட்டினோன்னே நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து அந்த தாளிப்பை நல்லா கலந்து விட்டுறணும், மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி இருக்கும். அது அப்படியே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தயிர் சாதம் மாதிரியே இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். இந்த மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு அழகாக அதை பிளேட்டிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதில் வந்து மேலே காராபத்தி போட்டுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதுளை முத்துக்கள் போட்டுக்கலாம். அதே மிக்சரு இதெல்லாம் இது மேலே தூவலாம். மேலே தூவி நல்லா அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட திகட்டாமல் அப்படியே அழகாக பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அளவுக்கு இருக்கும். நல்ல வாசமாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப சத்தானது கூட. இந்த அரிசி அவுள் வந்து இந்த சிகப்பு அரிசி அவுள் நம்ம தயிர் கலந்து சாப்பிடும்போது நமக்கு அவ்வளோ சூப்பராக டெலிஷியஸாக நம்ம உடம்புக்கு நல்லதும் பண்ணும். அதே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதே ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸுக்கும் ஆஃபீஸ் லஞ்சுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் அவுளில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வெள்ளை அவுளை இது மாதிரி ஒரு கப் அளவு எடுத்துங்க. கப்பளவு எடுத்து இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுருங்க. அதே மாதிரி கிண்ணத்தில் போட்டுறணும். கிண்ணத்தில் போட்ட பிறகு இந்த அவுள் பார்த்திங்கன்னா நம்ம லெமன் கலந்து செய்கிறது அப்படியே லெமன் சாதம் மாதிரியே இருக்கும். லெமன் சாதத்தை விட சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இதை வந்து நம்ம சாதம் மாதிரி கொண்டு வரதுக்கு அது முழுந்துற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து ஊற வச்சுருங்க. இப்போ ஒரே ஒரு லெமன், ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிக்குங்க. வெட்டி அதை புழிஞ்சி அதில் இருக்க சாறை மட்டும் எடுத்துங்க. அந்த ஜூஸு மட்டும் ஒரு சின்ன கப்பில் எடுத்துங்க. இந்த அளவு கப்பில் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இதுக்கு போதுமானது. அதே முப்பது கிராம் அளவுக்கு தான் அந்த அவுள் எடுத்திருக்கோம். அது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி சாறு எடுத்துக்கிறோம். சாறு எடுத்து வச்சுருக்க அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அதாவது நூறு எம்எல் அளவில் இருக்கக்கூடிய டம்ளரில் சேர்த்துங்க. சேர்த்து இந்த எலுமிச்சம்பழம் சாறில் தண்ணி சேர்த்து வச்சிடுறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டுடுறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். இந்த நல்லெண்ணெய் நல்லா சூடு வரணும். சூடு வந்த பிறகு அதில் கடுகும் கருப்பு உளுந்தும் போட்டுடுறோம். அந்த கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு நல்லா பொரிஞ்சு வரும். அப்படி பொரிஞ்சு வரும்போது கடலை பருப்பு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். இந்த கடலப்பருப்பும் இதில் போட்டு நல்லா பொரியணும். இந்த மாதிரி கடலப்பருப்பை போட்ட பிறகு கொஞ்சம் லேசாக அதை கிளறி விடுங்க. இது மாதிரி இல்லைன்னா அப்படியே இருந்து அந்த கரு பருப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே கருப்பு கலராக மாறிடும். இப்போ அதில் காய்ந்த மிளகாய் போட்டுக்கிறோம். நம்ம உடச்சி வச்சுருக்க ரெண்டு காய்ந்த மிளகாயை அதில் சேர்த்துட்றோம். சேர்த்து இந்த காய்ந்த மிளகாய் நல்லா பொரியணும். அது கூட முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். அதோட திராட்சை, உலர் திராட்சையும் அந்த தாளிப்பில் சேர்த்துக்கிறோம். தாளிப்பில் இந்த மாதிரி அதை சேர்த்து நல்லா இதை இது மாதிரி வதக்கி விடுங்க. கறியை விட்டுறாதீங்க, அடுப்பை குறைச்சிக்குங்க. இந்த மாதிரி இதை நல்லா கலந்து விட்டு இந்த தாளிப்பு நல்லா அதில் இருக்க கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சையெல்லாம் நல்லா வறுபட்ட பிறகு நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து அந்த கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டுறணும். இந்த மாதிரி சேர்த்து இந்த கருவேப்பிலையும் நல்லா பொரியிற அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இதில் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் போட்டுங்க. அந்த தாளிப்பில் பெருங்காயத்தூள் போட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா வாசமாக கம கமன்னு நல்லா வாசமாக இருக்கும். அப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க லெமன் சாறு, தண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்க லெமன் சாறை சேர்த்துங்க. அந்த லெமன் சாறை சேர்த்து உங்களுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விடணும். இந்த தாளிப்போடு அது நல்லா கலக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு கலந்து விட்டு லேசாக இது வந்து பார்த்திங்கன்னா கொதி வர்றதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுருங்க. மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா இப்போ கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு லேசாக இது கொதி வரணும். கொதி வந்து லேசாக அந்த தண்ணி சுருங்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துருங்க. இது நல்லா கொதி வரும்போது இதுக்கு தேவையான உப்பை சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துங்க. ஏன்னா நம்ம அவுளில் உப்பு போட்டு ஊற வைக்கலை. உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கும். இந்த மாதிரி கொதித்து சுருங்கி வரும்போது நல்லா வாசமாக இருக்கும். இந்த லெமன் சாறு, அந்த லெமன் ரசம் இதை கலக்கிறதுக்கு லெமன் ரசம் இந்த மாதிரி வச்சு இதை ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி இதை நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் சுருங்கி திக்காக வரணும். அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் கொதிக்க விடணும். இதில் இந்த கடலப்பருப்பு, முந்திரி, திராட்சையெல்லாம் வெந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த திராட்சையெல்லாம் சாப்பிடும்போது இந்த லைட்டாக ஒரு புளிப்பும் இனிப்பும் சேர்ந்துருக்கும். இப்போ நமக்கு அருமையாக நமக்கு இந்த லெமன் சாறு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த வெள்ளை அவுள், சாதாரண அவுள் இந்த மாதிரி ஊறி உதிர் உதிராக இருக்கும், சாதம் மாதிரி உதிர் உதிராகவே இருக்கும். இப்போ அந்த லெமன் சாறில் இந்த அவுளை எடுத்து சேர்த்துக்கிறோம். அவுளை எடுத்து அப்படியே சேர்த்துருங்க, கொட்டிடுங்க. அது மேலே போட்டு இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா அப்படியே உதிர் உதிராக வரும். இதுக்கு வந்து இந்த வெள்ளை அரிசியை அவுள் தான் பயன்படுத்தணும். இந்த நார்மலாக இருக்கக்கூடிய அவுள் தான் பயன்படுத்தணும். இதுக்கு வந்து நம்ம சிகப்பரிசி அவுள்லாம் பயன்படுத்தினா அது டேஸ்ட் வராது. இந்த அவுள் தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு வரும். இதுக்கு பார்த்திங்கன்னா சாதாரணமாக உள்ள அரிசியில் செய்கிற இந்த அவுள், இந்த வெள்ளை அவுள், இதுதான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு தரும். ஆனால் சிகப்பரிசி அவுள் வந்து இந்த லெமனுக்கு வந்து டேஸ்ட்டு வராது. அது தயிர் சாதத்துக்கு, தயிர் சாதம் செய்கிற மாதிரி செய்கிறதுக்கு தான் டேஸ்ட்டு வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு லெமன் சாதம் மாதிரியே இருக்கும். இதை யாரும் அவுள்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே டைமில் ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம், சாமிக்கு பூஜை பண்ணணுன்னா டக்குன்னு இந்த மாதிரி நம்ம லெமனில் இந்த அவுள் போட்டு கலந்து இந்த லெமன் அவுள் செஞ்சு வச்சிடலாம். ரொம்ப உதிர் உதிராக பொல பொலன்னு இருக்கும் அப்படியே. இது ஈஸியாக ஸ்கூலுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஆஃபீஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் டிஃபனுக்கு கூட இந்த மாதிரி லெமனு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். திடீர்னு வர்றவங்களுக்கு உடனே இதை நம்ம உடனே இதை செஞ்சு கொடுத்துடலாம். விருந்தாளிகளுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு அதை நம்ம அழகாக வந்து அழகுபடுத்தி அது மேலே வந்து நம்ம மாதுளை முத்துக்கள் எல்லாம் தூவி விட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த புளிப்பு இனிப்பு அந்த முந்திரியெல்லாம் சாப்பிட்றது கொஞ்சம் கூட திகட்டாமல் திரும்ப திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இது. இந்த அவுள் லெமன். இந்த மாதிரி அவுள் லெமனும் அதே போல் அவுள் தயிரும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.